வணக்கம். மாமன்னனுக்கு பிறகு ஃபகத் ஃபாசிலும் வடிவேலும் சேர்ந்து நடிச்சிருக்கிற படம் தான் மாரீசன். சுதீஷ் சங்கர்ங்கிறவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் தயாரிச்சிருக்காங்க. ஒரு திருடன் சின்ன சின்ன திருட்டுக்கள் செஞ்சு தன்னோட வாழ்நாளை கடத்திட்டு இருக்கான். தன்னையே மறந்துட்டு இருக்கிற அல்சைமருங்கிற நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு வயதானவர், அவர் தான் வடிவேல். அவர் இருக்கிற வீட்டில் ஒரு தடவை இவரு ஃபகத் பாசில் திருட போறாரு. அந்த இடத்துல இந்த வீட்டுல இருந்து நீ என்னை காப்பாத்தினா உனக்கு நான் 25,000 ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லி வடிவேல் சொல்றாரு. அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த ஃபகத் பாசில் வடிவேலை அந்த வீட்டுல இருந்து காப்பாற்றி வெளியில கூட்டிட்டு வர்றாரு. ஏடிஎம்ல எடுத்து கொடுக்கும்போது தான் கவனிக்கிறாரு அவர்கிட்ட 25 லட்ச ரூபா இருக்குன்னு. 25,000 ரூபாய்க்கே பெருசா நினைக்கிற ஒரு திருடன் 25 லட்ச ரூபா அவர் கையில இருக்கு, அவரும் ஞாபக மறதி நோயினால பாதிக்கப்பட்டிருக்காரு நல்லா தெரிஞ்ச போது சும்மா விடுவாரா? அந்த பணத்தை எப்படியாவது எடுக்கணும், அந்த பணத்தை எடுத்துக்கணுன்ற முடிவோட அவருக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி அதை எப்படியாவது நம்ம ஆட்டை போட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறார் ஃபகத் பாசில். அப்படி இருக்கிற சூழ்நிலையில தன்னை வந்து திருவண்ணாமலையில் இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கொண்டு போய் விட்டுரு, அதுக்குண்டான செலவை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி வடிவேல் சொல்றாரு. அது எதனால அப்படி சொல்றாருன்னா, இவர் பஸ்ஸில் போறதுக்கெல்லாம் இவர் வந்து வடிவேலை அனுமதிக்கல. நானே கொண்டு போறேன், நானே உங்களை கூட்டு கொண்டு போய் விட்டுட்டு பத்திரமா விட்டுட்டு போறேன்ற மாதிரி சொல்லிட்டு அவர் டூ வீலர்லேயே நம்ம போவோம், பேசிக்கிட்டே போவோம் நம்ம அப்படின்ற மாதிரி அவர் வற்புறுத்த போக வடிவேலும் அதுக்கு சம்மதிச்சு அவர் கூடயே டிராவல் பண்ண ஒத்துக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் ஒரு பயணம் போறாங்க. இது வந்து அவங்களுக்குள்ள எந்த விதமான மாற்றங்களை கொண்டு வருது? வடிவேலோட பணத்தை ஃபகத் பாசில் அடிச்சாரா, இல்ல ஃபகத் பாசில் வந்து திருடன்னு தெரிஞ்சும் அவர் கூட டிராவல் பண்ற வடிவேல் அதை காப்பாத்திக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா? இது மாதிரி தான் படம் இருக்கும் அப்படின்றது தான் முதல்ல பார்க்கும்போது எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. இன்ஃபேக்ட் இந்த படத்தோட ட்ரெய்லரும் இவங்க ரெண்டு பேரும் போற டிராவல், அதுல சந்திக்கிற மனிதர்கள், அதுல அப்ப நடக்கிற சம்பவங்கள், அதுல இருந்து இவங்க எப்படி மீண்டு வராங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த ட்ரெய்லர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தது. அந்த அந்த மீட்டரை எதிர்பார்த்துட்டு இந்த படத்தை போய் பார்க்கும்போது இன்டர்வல் வரைக்கும் கிட்டத்தட்ட அதே பொசிஷன்ல தான் போகுது. ஒரு இயல்பான இரண்டு மனிதர்களுக்குள்ள நடக்கிற உரையாடல்கள், வாழ்க்கையை பற்ற அவரோட புரிதல்கள், கடவுள் நம்பிக்கை, பணக்காரன் ஏழை விஷயம், ஆண் பெண் உறவு பற்றின சிக்கல்கள், இது எல்லாத்த பத்தியும் அவங்க பேசிக்கிட்டே தான் போறாங்க.
அப்படி பேசிக்கிட்டே அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபீல் குட் ரோட் மூவியா நமக்கு இந்த படம் வந்து ஆரம்பிக்குது. இது வந்து இப்பதான் நம்ம பறந்து போ படம் பார்த்துருக்கோம். அதுல அது மாதிரி இன்னும் என்னென்ன வரப்போகுதுங்கிற ஆர்வத்தோட எல்லாரும் ரசிகர்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க இன்டர்வல் வரைக்கும். இன்டர்வலுக்கு கொஞ்சம் முன்னால ஒரு ஒரு ட்விஸ்ட் ஒன்று நடக்குது. அந்த ட்விஸ்ட்ல வந்து வடிவேலு வந்து ஒரு அவரோட இன்டென்ஷன் வந்து வேற அப்படிங்கிறது வந்து பாக்குறவங்களுக்கு தெரிய வருது. அவரு அதாவது என்ன சொல்றாருன்னா, இவரு வடிவேல ஏமாத்தி பணத்தை எடுத்துக்கணும்னு சொல்லி ஃபகத் பாசில் நினைச்சிட்டு அவரு கூட போக, பட் இந்த ஃபகத் பாசில எவ்வளவு சாமர்த்தியமா நம்ம யூட்டிலைஸ் பண்ணி வடிவேலு அவரோட சில திட்டமிட்ட விஷயங்களுக்கு நடத்திக்கிறாரு அப்படிங்கிறது தான் இன்டர்வல் அப்போ நமக்கு காண்பிக்கப்படுற ஒரு ரெவலேஷன். அது என்ன ட்விஸ்ட் அப்படிங்கறத நீங்க படத்துல பார்த்து கூட தெரிஞ்சுக்கோங்க. பட் என்னன்னா, இன்டர்வல் வரைக்கும் ஒரு சாதாரண ஃபீல் குட் மூவியா ஒரு ஒரு நீரோடை மாதிரி போயிட்டு இருந்த ஒரு படம் இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு கம்ப்ளீட் ஜானர் ஷிஃப்ட் எடுத்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு கிரைம் த்ரில்லர் அப்படின்ற ஒரு ஜானருக்குள்ள இந்த படமும் போயிடுது. ஏன்னா இவங்க போற இடத்துல எல்லாம் ஏதாவது ஒரு மர்டர் நடக்குது. இந்த மர்டர் நடந்தாலும் ஒரு மூணு கொலை நடக்குது. அந்த மூணு கொலைகளுக்கும் எந்த விதமான தொடர்பும் அந்த இறந்து போனவங்களுக்கு இருக்கிற மாதிரி போலீஸுக்கு தெரியல. இதை இன்வெஸ்டிகேட் பண்ற ஒரு போலீஸ் ஆஃபீஸரா கோவை சரளா வராங்க. பட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜூரிஸ்டிக்ஷன்ல நடக்கிற ஒரு கொலையை வந்து எப்படி ஒரே போலீஸ் ஆஃபீஸர் இன்வெஸ்டிகேட் பண்றாருன்றது கடைசியில் நமக்கு தெரியல. அவங்க அதுக்குள்ள எல்லாம் இவங்க அதிகமா போகவே விரும்பல. இவங்க வந்து அந்த அவங்களுக்குள்ள நடக்கிற அந்த கொலையை கண்டுபிடிக்கிற ஒரு கொலையாரன ஒரு ஆபீசரா தான் நமக்கு தெரியப்படுது. அப்படி நடக்கும்போது யாரு இந்த கொலையெல்லாம் செய்யறது, அந்த செத்து போனவங்களுக்குள்ள என்ன தொடர்பு இருக்கு, வடிவேல் அவரோட உண்மையான நோக்கம் என்ன, ஃபகத் பாசில் வந்து வடிவேல் கிட்ட இருந்து பணத்தை அடிச்சாரா இல்லையா, இதுதான் வந்து இந்த படத்தோட மீதி கதை. பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்க்கும்போது இயல்பா நடிக்கக்கூடிய இரண்டு நடிகர்கள் சேர்ந்தா நமக்கு எந்த மாதிரியான ஒரு ட்ரீட் நமக்கு கிடைக்கும், அது நமக்கு கிடைச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அந்த கேரக்டராக தான் நமக்கு தெரியுறாங்க. அதுல வந்து வடிவேல் வந்து வடிவேல் கிட்ட இருக்கிற அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து வெரி சர்ப்ரைசிங் ஆக்சுவலா. அவரை பார்த்த போது அவர் ஒரு காமெடியனா மட்டும் பார்த்து பழகின நமக்கு மாமன்னன்ல இருந்து நடந்த ஒரு சேஞ்சு இந்த படத்துல வந்து அவர் அந்த வேலாயுதம் பிள்ளைன்ற கேரக்டராகவே மாறி இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் மறந்துட்டு இருக்கிறேன், நான் வந்து ஒரு காலத்துல என்னையே மறந்துடுவேனடா அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்பட்டு அழற இடத்துலையும், பின்னால ஒரு இடத்துல அவங்க மனைவிக்கு மனைவி கிட்ட பேசிட்டு வெளியில வந்து வீட்டு வாசல்ல தேம்பி தேம்பி அழற அந்த ரெண்டு காட்சியிலையும் வடிவேலோட நடிப்பு வந்து பிரமாதம், ரொம்ப பிரமாதம். அவர் அந்த ஞாபக மறதி ஆளா நடிக்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம் அவர் வேற ஒரு பரிமாணத்தை அவர் காட்டுற விஷயத்திலையும் சரி, வடிவேலோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த படத்துல வந்து மிக முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டியது. அதே மாதிரிதான் ஃபஹத் பாசிலும். இவருக்கு எந்த விதத்திலையும் அவரு குறைச்சல் இல்லை. படமே வந்து வடிவேலு மேலதான் டிராவல் ஆகுதுங்கிறது தெரிஞ்சாலும் அது பட் இந்த படத்துல அவரோட கேரக்டர் வந்து அவருக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் அந்த படத்துல நடிக்கிறேன்னு சொல்லி நடிக்கிற ஒரு விஷயம் இருக்கே, அதுவே பாராட்டப்படத்தக்கது. இது வந்து மித்த தமிழ் நடிகர்கள் இது மாதிரி ரோல்ல பண்ணுவாங்களா, வளர்ந்துட்டு இருக்கிற ஹீரோஸ் கூட பண்ணுவாங்களான்னு பார்த்தா டெஃபினட்டா பண்ண மாட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த அவரோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவரோட தொண்டி முதலும் ரிக்ஷாட்சியும் மாதிரி சில சாயல்கள் இருக்கும். ஏன்னா அதுலயும் ஒரு திருடனா, அதாவது லவபிள் தீஃப், அவர் திருடனா இருந்தாலும் அந்த திருடன் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும், அந்த மாதிரியான ஒரு திருடனா அவரு வருவார். இந்த படத்துலயும் அவர் அந்த கேரக்டர், இந்த கேரக்டர்லாம் அவருக்கு வந்து ரொம்ப கேக் வாக் சாப்பிட்ற மாதிரி தான். அவர் என்ன வடிவேலுக்கு மேட்ச் பண்ணி கரெக்டா கொண்டு போகணும், அந்த பர்ஃபார்மன்ஸ் மீட்டர் வந்து ஓவர் the top போயிடக்கூடாது. அதே சமயத்துல தன்னோட பிரசன்ஸை அவர் நிலைநிறுத்தணும். அதை வந்து கச்சிதமா செஞ்சிருக்காரு. இப்ப விவேக் பிரசன்னா அவரோட ஃப்ரெண்டா வராரு. அவரை பத்தின ஒரு ட்விஸ்டும் கடைசிலேயே இருக்கு. பட் இந்த எண்டு ட்விஸ்ட் வந்து நார்மலா டக்குன்னு வந்து நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரு ட்விஸ்ட் தான் அப்படின்னு சொல்லணும். பட் என்ன நடக்குது, இன்பிட்வீன் என்ன நடக்குதுங்கிறதுல தான் அந்த இன்ட்ரெஸ்டை ஹோல்டு பண்ணும். அதுல வந்து ஓரளவுக்கு டைரக்டர் ஜெயிச்சிட்டாருன்னே சொல்லலாம். இதுக்கு வந்து யுவன் சங்கர் ராஜாவோட பேக்ரவுண்ட் ஸ்கோரும் கலைவாணன் சிவாஜியோட ஒளிப்பதிவும் டெஃபினட்டா ஒரு ஹெல்ப் பண்ணிருக்கு. ரோட் மூவின்றதுனால அந்த சுச்சுவேஷன், என்விரான்மெண்ட்டு, சரௌண்டிங்ஸ் எல்லாமே நல்லா இருந்திருக்கு. இப்போ யுவன் சங்கர் ராஜா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அட்ராக்டிவ் பிஜிஎம்னு சொல்லுவோம். ஒரு அது மாதிரி கடைசி ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்து அந்த பிஜிஎம் அதில் வச்சே தான் கதையை நகர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதுக்கு வந்து யுவன் சங்கர் ராஜாவோட பங்களிப்பு வந்து ரொம்ப அருமை. அதே சமயத்துல அந்த ரெட்ரோ சாங் யூஸ் பண்றதுல நேத்து ஒருத்தர் ஒருத்தர் பாட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டு இடம்பெற இடமும் அதுக்குண்டான சுச்சுவேஷனும் டாப் கிளாஸ். அது வரும்போது தேட்டர்ல வந்து அந்த வைப் வந்து நம்மளால கண்டிப்பா அந்த இளையராஜாவோட மியூசிக்கும் அந்த பாட்டோட வைபையும் நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. இந்த படம் முக்கால்வாசி சமயத்துல நமக்கு எங்கேஜிங்கா தான் இருக்கு. இதுல என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க இதுல சொல்ல வர்றது ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்து. இந்த குற்றம் நடக்கிறதுக்கு எல்லாமே பின்னால ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்கு, மிக அட்ரஸ் பண்ணப்பட வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. ஆனா இவங்க வந்து அதை கொண்டு போன விதத்துல வந்து இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி அதுல கொடுத்துருக்கணுங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா ஒரு முக்கியமான கருத்து, ஒரு முக்கியமான விஷயத்துக்காக சில குற்றங்கள் நடக்குது. அந்த குற்றங்கள் நடக்கும்போது என்ன, அதனால என்னென்ன விளைவுகள் வருது, எதனால அது பண்ணாங்கன்றத அந்த கிளாரிட்டி வந்து இந்த படத்துல வந்து எத்தனை பேருக்கு அது கிளியரா கிடைக்கும்ன்றதும் தெரியல. மோரோவர் ஒரே ஒரு குற்றத்தை மட்டும்தான் இவங்க வந்து தெளிவா பேசி நடத்தி காட்டியிருக்காங்க. மற்ற ரெண்டு குற்றங்கள் வந்து எதனால நடக்குது, எப்படி அவங்களுக்கும் அந்த குற்றம் நடக்கிறதுக்கும் என்ன சம்பந்தங்கிறத அந்த கிளாரிட்டி எல்லாம் இவங்க கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி பிளாஷ்பேக்ல இவங்க ரைஸ் பண்ண சில விஷயங்கள்லையும் அவங்க ஒரு திடீர்னு ஒரு அவசரம் தான் தெரிஞ்சுது. அதுல ஒரு கிளம்சியா போயிடுச்சு. அந்த பிளாஷ்பேக்கோட எண்டு வந்து கொஞ்சம் கிளம்சியா இருந்த மாதிரி இருந்தது. அதுல வந்து இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி இருந்திருக்கும். ஏன்னா அப்பதான் வந்து இந்த பாயிண்ட் இவங்க ரைஸ் பண்ண வேண்டிய பாயிண்ட் வந்து இன்னும் அழகா போய் பாக்குறவங்க மனசுல தச்சிருக்கும். அந்த இடத்துல இவங்க கொஞ்சம் கோட்டை விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும். இன்னொன்னு, Kovai Sarala investigating officer, police ஆஃபீஸரா வராங்க. அவங்க அந்த கேரக்டருக்கு சுத்தமா பொருந்தவே இல்லை. அவங்களால அந்த இங்கிலீஷ் பேசுறது, அந்த போலீஸ் லிங்கோ இதெல்லாம் அவங்களுக்கு வரவும் இல்லை. அவங்க பாடி லாங்குவேஜும் கம்ஃபர்டபுளாவே இல்லை. ஒரு முக்கியமான ஒரு சாட்சி வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு இவங்களோட ரியாக்ஷன் அண்ட் கவுண்டர் ரியாக்ஷன் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா அது எவ்வளவு பெரிய ரெவலேஷன் அவங்க செய்யறாங்க. இவங்க வந்து யதார்த்தமா நடிக்கிறதா காமிச்சுக்கிட்டு உணர்ச்சி இல்லாம உட்கார்ந்து இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அந்த கேரக்டருக்கு வந்து கோவை சரளாவை தவிர வேற யாராவது ஒரு நல்ல டஃப் ஆர்டிஸ்டா போட்டிருந்தா அந்த போலீஸ் அதுக்கு அந்த கேரக்டருக்கு உண்டான ஒரு கெத்து வந்து கிடைச்சிருக்கும். பட் அப்கோர்ஸ் இதெல்லாம் வந்து மைனர் எலிமெண்ட்ஸ். ஈவன் அதர்வைஸ் இந்த படம் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மர்ஸ்க்கு தீனி போடுற மாதிரியான ஒரு கதை. ஒரு இன்டர்வலுக்கு அப்புறம் நடக்கிற ஒரு ரெவலேஷன், அதுக்கப்புறம் நடக்கிற ஜானர் ஷிஃப்ட், எண்டில் எல்லாம் ஆல் that ends well அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. All is well that ends வெல்னு வாங்க, அது மாதிரி தான் இதுல வந்து கடைசியா வந்து இவங்க என்ன நடக்குது, இந்த ரெண்டு பேரும் கடைசியில எப்படி சேர்றாங்க, ரெண்டு பேரும் இந்த சென்ஸ் வடிவேலுவும் ஃபகத் ஃபாசிலும், அந்த முடிவு வந்து ஒரு நல்ல விதமா கொடுத்துருக்காங்க. அந்த அதுக்கு கடைசியில கூட கோவை சரளா வந்து வடிவேலு கிட்ட வந்து ஸ்வீட் கொடுத்து எடுத்துக்கிட்டு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல டச்சிங்கான ஒரு விஷயம். அதே சமயம் இன்னொரு முக்கியமான காட்சி ஒண்ணு இருக்கு, ரொம்ப இயல்பா வர்ற காட்சி, பட் வந்து அது வந்து நல்ல அழுத்தமா நமக்குள்ள பதியும். என்னன்னா, ஃபகத் ஃபாசில் வீட்டுக்கு போயிட்டு வருவார் வடிவேல். போயிட்டு வந்தோடனே அவங்க அம்மா, ஃபகத் ஃபாசிலோட அம்மா ரேணு, அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி சாமி ரூம்ல வந்து 10 லட்சம் ரூபாய்க்கு செக் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பேர்ல தயாளன் தான் அவர் பேரு, அவர் பேர்ல செக் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னோம்னா இவர் வந்து வடிவேல் கிட்ட பார்த்துட்டு மனசு உருகி பார்த்துட்டு இருப்பாரு. அப்பதான் அவர் என்ன சொல்லியிருப்பாரு, திருட்டை விட்டுடலாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வடிவேலு கிட்ட சொல்லியிருப்பாரு. அவர் வந்து இந்த செக் இருக்காமே அப்படின்னு சொல்லி வடிவேல்கிட்ட கேட்கும்போது, நீ நல்லது நினைக்க ஆரம்பிச்சிட்டேல்ல, அதனால இனிமே உனக்கு நல்லதுதான்டா நடக்கும் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில பின்னால உட்காந்துட்டே போவார். இது ஒரு மிக மிக அழகான காட்சி. இந்த படத்திலேயே எனக்கு தெரிஞ்சு one of the best scene அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு 5 நிமிஷம் அது வந்து ரொம்ப அழகான ஒரு காட்சி. மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்கு, யாருக்காக இந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜென்ரல் ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படின்றதும் இல்லாம ஒரு கிரைம் த்ரில்லர் விரும்பிகள், வடிவேலு ரசிகர்கள், ஃபகத் பாசில் ரசிகர்கள், அப்படின்னா அனைத்து தரப்பான ரசிகர்களையும் டெஃபினட்டா இந்த படம் கவர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இந்த நான் சொன்ன மாதிரி அந்த எதுக்கு குற்ற பின்னணியை வந்து இவங்க இன்னும் கொஞ்சம் கிளியரா சொல்லியிருந்தாங்கன்னா இந்த படம் இன்னுமே மக்களை போய் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்புகளா இருக்கும். மோரோவர் இது வந்து ஒரு தடவை பார்க்கலாம், ரெண்டு தடவை பார்க்கலாங்கள, ரெண்டாவது தடவை பார்க்கும்போது நமக்கு வேற விதமான அனுபவங்கள் இருக்கலாம், சில பல புரிதல்களும் நமக்கு கிடைக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் வியூல நம்ம பார்த்து நமக்கு கிடைக்கிற அனுபவங்களை தான் நான் இப்ப ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த படத்தை ஒரு தடவை தேட்டர்ல போய் என்ஜாய் பண்ணலாம். டெஃபினட்டா you will not be disappointed. Thank you.